வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு நான் வந்து என் வீட்டில் இப்போ ஃபஸ்ட்டு நான் பண்ணியிருக்கிறது இது பாருங்கள். நம்ம வந்து இடம் இல்லாதவங்க மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் இடம் இருக்காது. குறைவான இடம் இருந்தால் கூட நம்ம இது மாதிரி செய்தாக்கா நம்ம நிறைய அதிகமாக நம்ம பயிரிடலாம். இப்போ இந்த மாதிரி இது வந்து ஒரு வாட்டர் can தான். வாட்டர் கேனை வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு ஸ்டெப் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இது வந்து பெரிய நான் சின்ன கம்பியில் போட்டுக்கிறதுனால ரெண்டு ஸ்டெப் போட்டுருக்கேன். நீங்கள் வந்து இது பெரிய கயிறில் இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் மோட்டான கம்பியில் போட்டிங்கனாக்கா நீங்கள் ஒரு அஞ்சாறு ஸ்டெப்பு கூட அந்த க தாங்குற அளவுக்கான ஸ்டெப்பை அந்த நீங்கள் கூரை உங்களுடைய கூரை எவ்வளோ ஹைட் இருக்குது அதை பொறுத்து நீங்கள் வந்து அதனுடைய ஸ்டெப்பு நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். இது மாதிரி செய்யும்பொழுது நீங்கள் இதில் வந்து ஒன்றில் கீரை போடலாம், ஒன்று தக்காளி போடலாம். இது மாதிரி இல்லை கீரை வகைகளை கூட நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு கீரை போட்டிங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஆகிடும். இந்த இந்த ஒரு ஒரு பாட்டியே ஒரு நாளைக்கு கீரை நமக்கு ஒரு வீட்டுக்கான கீரை நம்மளுக்கு கிடச்சிடும். நீங்கள் இது மாதிரி சேர்ந்து மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க, இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி சேர்ந்து பயன்பெறுங்க. நல்லா இருக்க பாருங்க. பாருங்க, நான் வந்து ரெண்டு ஸ்டெப் தான் பண்ணுவேன். ஒரு ஒரு கேனை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு ஸ்டெப் தான் பண்ணியிருக்கேன். நான் சின்ன கம்பியில் போட்டுருக்கிறதுனால நான் ரெண்டு ஸ்டெப் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது மேலே என்கிட்ட கயிறு பெருசு இல்லாததுனால நான் ரெண்டு ஸ்டெப் தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது பெருசாக இருந்தாக்கா நான் இன்னும் ஜாஸ்தி ஸ்டெப்பு போட்டுக்கலாம்.